வணக்கம், Karuvoor Nayaki from Connecticut. Porunar Aatruppadai பகுதி ஐந்து. தீற்றா விருப்பிற் போற்றுபு நோக்கினும் கையது கேளா அளவை ஒய்யென பாசிவேரின் மாசுடு குறைந்த துன்னர்ச்சிதார் நீக்கித் தூய கொட்டைக் கரைய பட்டுடை நல்கி பெறலருங் கலத்திற் பெட்டா உண்கென பூங்கமழ் தேறல் வாக்குபு தரத்தர வைகல் வைகல் கைகவி பருகி. ஆஹ் அப்படிப்பட்ட இந்த கரிகாலனுடைய காலடி பகுதிக்கு நீங்க போயிட்டீங்கன்னா பொருணர்களே, உங்களை எப்படி தெரியுமா பாத்துக்குவான்? பசு அப்பதான் ஈன்ற தன்னுடைய கன்று குட்டியை நாவால் நக்கி மிக வாஞ்சையோடு கவனித்துக் கொள்ளுமே, அதுபோல நீங்கள் கரிகாலனை தேடிச் சென்று அடைந்து விட்டால் அவன் உங்களை தாய்ப்பசு போல மிக வாஞ்சையோடு கவனித்துக் கொள்வான். நீங்கள் கை தொழுது எங்களுக்கு வேற ஆடை வேணும்னு கேட்கறதுக்கு முன்னாடியே அவன் கொடுத்துருவான். நீங்க பேசவே வேண்டாம், உங்களை பார்த்த உடனே அவன் புதிய ஆடை தருவான். ஆம், உங்களுடைய உங்களுடைய பழைய கிழிந்த ஆடைகளுக்கு பதிலாக அவன் தரக்கூடிய ஆடையிலே நல்ல பட்டு கரை போட்டதா இருக்கும். அழகான பட்டாடையே அவன் கொடுப்பான். ஆஹ் அது அதுக்கப்புறமா எனக்கு தந்த மாதிரியே நல்ல இனிய கிண்ணத்துல தேறல் ஊற்றி அருந்துங்கள் அருந்துங்கள் அப்படின்னு தருவான். காலை வேளையில காலங்காத்தால அங்க போனீங்கன்னா நீங்க கிண்ணத்துல அளவா குடிக்கணும்லாம் அவசியம் இல்லை. உங்க கையையே ஆஹ் குடையாக்கியும் கையில குடிக்கிறது உண்டு. த தண்ணீரோ இல்லது வேற ஏதாவது அருந்துகிற பானங்களை கையில குடிப்பதும் உண்டல்லவா? அதுபோல கையையே குடையாக்கி உங்கள் கைகளாலும் அளவின்றி குடித்து மாந்தி மகிழலாம். இதெல்லாம் நீங்க கரிகால் பெருவளத்தான போய் பார்க்கும் பொழுது நடக்கும் அப்படின்னு இந்த புலவர் சொல்றாரு. அதுக்கப்புறமும் எரியந்தன்ன வேடல் தாமரை சுரியிரும்பித்தை பொழியச் சூட்டி நூலின் வளவா நுணங்கரில் மாலை வாலொளி முத்தமொடு பாடினி அணிய. உன்னோட தலையில பொருணா நீ வந்து பட்டாடை கொடுத்துருவான், நல்ல அருமையான இனிமையான பானங்களை குடிக்கிறதுக்கு கொடுப்பான், அது மட்டும் தானா அப்படின்னு நினைப்ப. ஆனா உன்னோட தலையில அதுக்கு அந்த தலையில அந்த பொருணனுடைய தலையில இருக்கக்கூடிய ஆஹ் அந்த அந்த அலங்காரத்துக்கு பேர் பித்தைன்னு சொல்லுவாங்க. அந்த பித்தை பொழிய சூட்டி எதை சூட்டுவானா, தங்கத்தால் ஆன தாமரையை சூட்டுவானாம். நிஜ தாமரையை சூட்ட மாட்டான், தங்கத்தால செய்த தாமரையை உன் தலையில சூட்டுவான். தங்கத்தாலான தாமரையை பித்தை என்று சொல்லக்கூடிய ஆணின் உச்சி கொண்டையிலே சூட்டுவது மட்டுமல்லாமல் அருள் மாலை, முத்தாரம் ஆகியவற்றை பாடினிகளுக்கு தருவான். அருள் மாலைனா என்னன்னா கோர்க்கப்பட்ட மாலை அல்ல, முத்துக்களை தங்கத்தில் பதித்த மாலை. அது வந்து தங்கத்தாலான செயின் இருக்கும், அதுல முத்துக்களை பதித்து வச்சிருப்பாங்க, அது அருள் மாலைன்னு பேரு.
முத்தாரம்ங்கிறது நூலில முத்துக்களை கோர்த்து செய்வதால் உண்டான மாலை. இதையெல்லாம் பாடினிகளுக்கு பரிசாக தருவானாம். வேறு என்ன செய்வான்? கோட்டிற் செய்த கொடுஞ்சி நெடுந்தேர் ஊட்டுளை துயல் வர ஓரினுடங்க பால் புரை புரவி நால்குடன் பூட்டி காலின் ஏழடிப்பின் சென்று கோலின் தாறுகளின் தேரென்றேற்றி வீறு பெரு பேரியாழ் முறையொளி கழிப்பி நீர்வாய் தன்பனை தழிய தளராய் இருக்கை நண்பல் ஊர நாட்டொடு நண்பல் வெறூப்பறை நுவலும் பரூ பரூ பெருந்தடக்கை வெறுவரு செவலின் வெகுளி வேளம் தரவிடை தங்களோ இளனே வரவிடை. இவன் உன்னை இவ்வளவும் கொடுத்து அப்படியே வீட்டுக்கு போன்னு சொல்லி அனுப்ப மாட்டான். நல்ல உயர் ரக வெண் குதிரைகள் நாலு பூட்டிய தேர்ல உன்னை அனுப்பி வைப்பான். அது மட்டும் இல்லாமல் தமிழர்களுடைய கலாச்சாரம் பண்பாடு இதெல்லாம் சொல்லும் பொழுது சில கூறுகள் மிக சுவையுடையதா ரொம்ப நிகழ்ச்சியுடையதா இருக்கும். அதுல ஒன்று ஏழடி ஏழடி பின் செல்லல். அது வழி அனுப்புறதுக்கு இன்றைக்கும் நம்ம ரொம்ப விருப்பத்திற்குரியவர்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க, மிக உயர்ந்தவர்கள் ஆஹ் வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா வரவேற்பது வீட்டை அந்த கதவை தாண்டி கொஞ்சம் தூரம் முன்னாடி போய் நம்ம வருக வருகன்னு வரவேற்று கொண்டு வருவோம். அதே போல அவர்கள் விடைபெறும் பொழுதும் வீட்டு படியை தாண்டி கொஞ்சம் தூரம் அவர்களோடு சேர்ந்து நடந்து அவர்களை வழி அனுப்பிவிட்டு வருவோம். நமக்கு தெரியாமலே இன்றைக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு மிக அருமையான ஒரு விருந்தோம்பல் முறை அது. அதை இந்த கரிகால் பெருவளத்தான் செய்வானாம். பொருணர்களே, நீங்கள் எங்கிட்ட பரிசு தானே வாங்க வந்தீங்க, வாங்கிட்டீங்களா கிளம்புங்கன்னு சொல்ல மாட்டான். உங்களை தேவையானதெல்லாம் கொடுத்து பெரிய தேர்லையும் உங்களை அனுப்புறதுக்கு ஏழு அடி பின் செல்வான். ஏழு அடி அவர்களோடு வந்து அவர்களை வழி அனுப்புவானாம். அதுல என்ன காரணம் அப்படின்னா, இந்த பொருணர்களை எளிமையா அவன் நினைக்கல, மிக உயர்ந்தவர்களா அவன் நினைக்கிறான். மிக உயர்ந்த மரியாதைக்கு உரியவர்களா கரிகால் பெருவளத்தான் எண்ணுகிறான். அப்படிங்கிறதுனாலதான் அந்த ஏழு அடி பின் சென்று வழி அனுப்புதலை அவன் செய்கிறான். அதுக்கு அதுக்கப்புறம் கூட ஏ- ஏறி அவர்கள் தேர்ல உட்கார்ந்ததுக்கு அப்புறம் கூட அந்த பறையை கொஞ்சம் மீட்டுங்களேன், அதுல மிக விருப்புடையவனா அவர்களுடைய அந்த இசையில மிக மூழ்கி கிடந்திருக்கான் இல்லையா சில நாட்களாக. அதனால அதை விடுறதுக்கு மனசு இல்லாம அந்த பறையை இன்னொரு தடவை மீட்டுங்களேன் அப்படின்னு கேட்பானா. அவர்கள் ஏறி உட்கார்ந்த அப்புறம் கூட ஆஹ் அவர்கள் மீட் மீட்டுவார்களாம். ஆஹ் அதற் அதற்கு பரிசிலாக அந்த இந்த இதெல்லாம் மீட்டுறாங்களே, இவன் கேட்ட நேரத்துக்கு மீட்டுறாங்க இல்லையா அந்த இசையை, அதற்கு பரிசாக வளமிக்க ஊ- ஊரை அஹ், தருவானாம். சும்மா நாலு ஊர் நான் உனக்கு தரேன் பரிசா, ஆனா அந்த ஊர்ல எதுவுமே விளையாதுன்னா அதுக்கு பொருளே இல்லை. ஆனா நல்ல வளமான விளைச்சலை கொடுக்கக்கூடிய ஊர்களை அவர்களுக்கு தானமாக தருவானாம். யானை பரிசும் உண்டு, நிஜ யானையும் வேணும்னாலும் தருவான். ந- நல்ல அவன் அவனுக்கு உட்கார்ற அந்த தேர் எப்படி இருக்குமா, சும்மா சாதாரணமா இவர்கள் தானே பொருணர்கள் தானே அப்படின்னு இருக்காது. மிக உயர்ந்த மனிதர்கள் உட்காரக்கூடிய தேர் போல அவர்கள் அந்த உட்காரக்கூடிய சீட் இருக்கு இல்லையா, அந்த இருக்கை, அது வந்து தந்தத்தினால செஞ்சிருக்கப்பட்டிருக்கு செ- செஞ்சிருப்பாங்களாம். அவ்வளவு உயர்ந்த இருக்கையா அது இருக்குதாம். ஆஹ் குதிரையில வந்து குதிரையை அழகுபடுத்தியிருப்பாங்க. அந்த அழகுபடுத்தும் பொழுது அதனுடைய உச்சந்தலையில குஞ்சமெல்லாம் வச்சு தொங்குற மாதிரி, அதனுடைய பிடரி மயிர்கள்லாம் அப்படியே சிலிர்த்துக்கிட்டு நிற்கிற மாதிரியும், அவ்வளவு அழகான பால் போல ஆஹ், ரொம்ப உயர்ந்த ரக குதிரைகள்னு சொல்லுவாங்க. வெண்மை நிறம் கொண்ட குதிரைகள் எப்பொழுதுமே மிக உயர்ந்தவை. ஆஹ், ஒரு மாசம் அருவற்ற வெண்மை நிறம்ங்கிறது மிக உயர்ந்தது, கிடைக்கிறதுக்கு ரொம்ப அரிதான குதிரைகள். அப்படிப்பட்ட குதிரைகளை தான் வண்டியில பூட்டி இவர் இவர்களுக்காக ஆஹ், வண்டி தயார் பண்ணி தருவானா. அப்படிப்பட்ட ம், அந்த குதிரையை ஓட்டக்கூடிய கோல் இருக்கும் இல்லையா, அடிச்சு ஓட்டுவாங்க. அதுல ரெண்டு வகையான கோல் இருக்கு. ஒண்ணு அதுல முட்கள் பதிச்சிருக்கும். அப்படி ஆஹ், குதிரைகள் மேல பட்டோடனே முள் போய் குத்துனா குதிரை வேகம் எடுத்து ஓடும். இன்னொன்னு சாட்டை குச்சி இருக்கும். ஒண்ணு ஆம், ஆஹ், தாற்றுக்கோல், அந்த முள்ளு இருக்கிறது வந்து தாற்றுக்கோல்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு சாட்டைக்குச்சி, நமக்கு தெரியும் மாட்டு வண்டிகள்ல எல்லாம் கூட இவ- பயன்படுத்துறது தா சாட்டைக்குச்சி. ஆனா இவன் என்ன பண்ணுவானா, குதிரைகள் அஹ், முள்ளால் குத்துவதை விரும்புறதில்ல. ஆஹ் விலங்குகள் மேல் கூட கரிகால் பெருவளத்தான் எவ்வளவு அன்பு கொண்டிருந்தான் அப்படிங்கிறது இந்த விஷயத்துல இருந்து தெரியும். அவன் தாற்றுக்கோலை பயன்படுத்தாமல் ஆஹ் கோலை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஆஹ் அந்த குதிரை ஓட்டியை ஆஹ் அனுமதிச்சிருப்பானாம். தாற்றுக்கோல் பயன்படுத்தக்கூடாதுங்கிறது அவனுடைய கொள்கை. ஏன்னா அது விலங்குகளை வருத்தும் அப்படிங்கிறதுனால. இப்படியெல்லாம் ஆஹ் பரிசில் தந்து ஊர்களை விளைச்சல் குறையாத நன்செய் பண்ணைகள் நிறைந்த ஊர்களை எல்லாம் பரிசிலாக கொடுத்து ஆஹ் பெரிய துதிக்கைகளை கொண்ட நல்ல சிறந்த யானைகளையும் கொடுத்து ஆஹ் இப்படியெல்லாம் கொடுக்கக்கூடிய கரிகால் பெருவளத்தான் வேற என்ன ஆஹ் உங்களுக்கும் அவனுக்கும் இடையில ஆஹ் நடக்கும் அப்படின்னா, பெற்றவை பிறர் பிறர் கார்த்தித் தெற்றென செலவுகளை கூட்டுகிறாயிற் புலபுலந்து நில்லா உலகத்து நிலைமை தூக்கி செல்கென விடுக்குவனல்ல நொல்லென. நீங்க இப்படி கரிகால் பெருவளத்தான் உங்களுக்கு எண்ணற்ற பொருட்களை தந்ததுனால மனமகிழ்ந்து பிறரிடம் நீங்க பாரு இதெல்லாம் எனக்கு கரிகால் பெருவளத்தான் இந்த பொன்னாலானதை கொடுத்திருக்கான், முத்தாரம் மணியாரம் கொடுத்திருக்கான், யானைகளை கொடுத்திருக்கான், நாலு ஊரை கொடுத்திருக்கான், இப்படியெல்லாம் சொன்னீங்கன்னா அவனுக்கு கோவம் வந்துரும். நீங்க சொல்லி காட்டும் பொழுது அதை அவ அவன் அவங்க சொல்ல தொடங்குனீங்கன்னாவே அவனுக்கு நம்ம புகழ் தானே இவங்க பேசுறாங்கன்னு அமைதியா இருக்க மாட்டான். அவன் கடிந்து கொள்வான், புலம்புவான். உங்ககிட்ட இது மாதிரிலாம் என்னை பத்தி பெருமையா பேசாதீங்க, இது என்னுடைய கடமை அப்படின்னு கடிந்து கொள்வான். இந்த உலகம் நிலையில்லாததுதான், அது தெரியும் அவனுக்கும் எல்லாருக்குமே தெரியும். அப்படி தெரிந்தும் கூட நீங்கள் விட்டு பிரியிற சமயத்தை அவன் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். எப்படி கூடினவர் பிரியத்தானே வேண்டும், ஆனால் அவனுக்கு அது தெரிந்தாலும் கூட நீங்கள் பிரியும் பொழுது வருத்தத்தோடு நிற்பான். நீங்கள் பிரிவது நியாயமே இல்லை அப்படின்னு சில நாட்கள் புலம்பிக்கிட்டு இருப்பான். உங்களுடைய பிரிவு அவனை சில நாட்கள் வருத்தக்கூடியதாகவே இருக்கும். அவனோடையே சேர்ந்து நீங்க இருந்துட மாட்டீங்களா அப்படின்னு அவன் ஏங்குவான் அப்படின்னு இந்த வழிகாட்டக்கூடியவர் சொல்றாரு.
மேலும் என்னெல்லாம் அப்படின்னு பார்க்கலாம். குறிஞ்சி பரதவர் பாட நெய்தல் நறும்பூங்கண்ணி குறவர் சூட காணவர் மருதம் பாட அகவர் நீநிற முல்லை பஃறிணை நுவல காணக்கோழி கதிர்குத்த யா மனைக்கோழி திணைக்கவர வரைமந்தி களிமூழ்க களிநாரை வரையிருப்ப தன் வைப்பினான் ஆடுகுழி மண் மருங்கினான் மறுவின்றி ஒரு குடையான் என்று கூற பெரிதாண்ட பெருங்கேண்மை அரணொடு புணர்ந்த திறனறி செங்கோல் அன்னோன் வாழி வெண் வெள்வேற் குரிசில். இதுல ஆஹ் நிறைய அவன் அவன்கிட்ட இருந்த நாடுகள் மருத நிலம் இருந்தது, குறிஞ்சி நிலம் இருந்தது, ஆஹ் நெய்தல் நிலம் இருந்தது. இப்படியெல்லாம் இருந்ததுனால மயக்கம் ஏற்படுது. உம் இங்க இருக்கக்கூடிய பறவை அங்க போகுது, அங்க இருக்கக்கூடிய விலங்குகள் இங்க வருது. இந்த மாதிரி எல்லாம் ஆஹ் மயக்கங்கள் ஏற்படுற மாதிரியான செயல்கள் என்னெல்லாம் நடக்குதுன்னா, நெய்தல் நிலத்துல வாழக்கூடிய பரதவர்கள் குறிஞ்சி பண்ணை பாடுறாங்க. ஆஹ் குறிஞ்சியில வாழக்கூடிய குறவர்கள் நெய்தல்ல இருக்கக்கூடிய பூவை சூடுறாங்க. ஆஹ் முல்லை நிலத்துல இருக்கக்கூடிய காணவர் மருத பண்ணை பாடுறாங்க. ஆஹ் பாலை நிலத்துல இருக்கக்கூடிய அகவர் முல்லை பண்ணை பாடுகிறார்கள். காண கோழி அது வந்து மருத நிலத்துல வந்து நெற்கதிர்களை சாப்பிடுதான். மருத நிலத்துல இருக்கக்கூடிய காண கோழி மனைக்கோழி, காணக்கோழி காட்டுல இருக்கும், முல்லை நிலத்துல இருக்கும். மருத நிலத்துல இருக்கக்கூடிய மனைக்கோழி முல்லை நிலத்துல போய் திணைக்கதிர்களை கொத்தி சாப்பிடும். மலையில வாழக்கூடிய மந்தி கடலோரத்து உப்புங்களில வந்து குளிச்சுட்டு போகும். உப்பங்களில இருக்கக்கூடிய நாரை மலையில குறிஞ்சி மலையில குறிஞ்சியில இருக்கக்கூடிய மலை மரங்களில போய் உட்கார்ந்துருக்கும். இப்படி நீரின் தன்மை ஆஹ் மிக உயர்ந்த நீரின் தன்மையும் வளமும் எல்லா வகையான நிலங்களும் கொண்ட நாடுதான் கரிகால் பெருவளத்தானுடைய சோழ நாடு. அப்படிப்பட்ட இந்த மிகப்பெரிய நானிலத்தை ஒரு குடைக்கீழ் இந்த கரிகால் பெருவளத்தான் ஆண்டு கொண்டு வந்தான். அந்த வளமைக்கு காரணம் எது அப்படின்னா, மன்னர் நடுங்கத் தோன்றி பன்மான் எல்லை தருணர் பல்கதிர் பரப்பிக் குல்லை கரியவும் கோடரி நைப்பவும் அருவி மாமலை நிழத்தவும் மற்ற கருவி வானம் கடற்கோள் மறப்பவும் பெறவரனாகிய பண்பில் காலையும் நரையும் நரந்தமும் மகிழும் ஆரமும் நற்துறை துறை தோறும் பொறையுரை தொழுகி நுரைத்தலை குறைப்புணல் வரைப்பகம் புகுதொறும் புனலாடு மகளிர் கதும் எனக் குடைய கூலிக்குயத்தின் வாய்நல்லறிந்து கூடு சூடு கோடாகிப் பிறக்கி நாடொறும் குன்றெனக் குவைய குன்றா குப்பை கடுந்தற்று முடையின் இடங்கெடக் கிடக்கும் சாலி நெல்லின் சிறைகொள் வேலி ஆயிரம் விளையுள் ஆக காவிரி புறக்கும் நாடு கிழ ஊனே. இந்த கரிகாலன் வெற்றிவேல் வேந்தனாக அவனுடைய பகைவருக்கெல்லாம் பயம் காட்டக்கூடிய மன்னராயிருக்கிறான். அவர்களெல்லாம் நடுங்குறாங்க இவனுடைய ஆட்சியில. இந்த ஆனா அதே நேரத்துல சூரியன் போல யாருக்கும் குறையில்லாமல் ஆஹ் பாகுபாடு இல்லாமல் உம் தோழமையையும் அன்பையும் பரப்பிக்கொண்டு வாழ்ந்து வரக்கூடியவனாகவும் இருக்கிறான். ஆஹ் அதே போல முல்லை நிலத்துல இருக்கக்கூடிய குல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய பூக்கள் கரிந்து போக, மலைகள் தீப்பற்றி எரிய, மலை அருவிகள் வறண்டு போக, மேகத்தொகுதி கடல் கடல்ல இருந்து நீர் எடுக்கிறதை மறந்து போக, ஆஹ் அப்படியெல்லாம் வறட்சி வந்து எங்கெங்கும் வறட்சி, நா நிலங்களிலுமே வறட்சி வந்த காலத்திலும் கூட காவிரியில் வெள்ளம் வரும். இந்த ஆஹ் மலைத்தலைய காவிரின்னு பட்டினப்பாலை சொல்லும். அது போல ஆஹ் இந்த காவிரி எது வறண்ட போதும் வறண்டு போகாமல் வெள்ளம் வர்ற அளவுக்கு தண்ணீருடைய ஆஹ் காவிரி ஆறு. நரை, நரந்தம், அகில், ஆரம் இதெல்லாம் வளமையான மரங்கள். அது எப்பவுமே காவிரி கரையோரங்கள்ல இந்த மரங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நுரையோடு ஓடக்கூடிய காவிரி ஆஹ் அப்படி பாயும் பொழுது புனலாட்டு நிகழும். ஆடி பதினெட்டு இன்று வரை நம்ம கொண்டாடிட்டு வரோமே, அது மாதிரி புனலாட்டு இந்த வெள்ளத்திலே இளையவர்கள் எல்லாம் ஆஹ் விளையாடக்கூடிய நிகழ்ச்சி புனலாட்டு ஆஹ் நல்ல மகிழ்ச்சியாக நடைபெறும். உழவர் ஆஹ் அவங்க ஆஹ் ஆஹ் வச்சிருக்க அருவாள் அது வளைந்திருக்குமே, அந்த அருவாளால் நெல் அறுக்கிறாங்க. வயல்ல நெல் அறுத்துக்கிட்டு எப்பவுமே அது நடந்துகிட்டே இருக்கும். எந்த காரணம் கொண்டும் அது விளை விளைச்சல் இல்லைங்கிற காலமே இல்லை. நெல் அறுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த நெல் அறுத்த ம், அதை அறுத்த நெல்லை கட்டி களத்துல போடுவாங்க. களத்துல இருந்து மறுபடியும் நெல்லை உதுத்து ஆஹ் மறுபடியும் மூட்டையா கட்டி வைப்பாங்க. மலை போல கட்டி வைப்பாங்க. நெற்குப்பை அப்படின்னு திருச்சி பக்கத்துல ஒரு ஊரு இன்னைக்கும் இருக்கு. குப்பைங்கிறது குவியலா, குவியல் அப்படின்னு சொல்லுவோம். நெல் குப்பை அப்படின்னா குப்பையில நெல் கிடக்கிறது இல்ல, நெல்லே குவியலாக கிடப்பது. அது போல ஆஹ் நெல் குவியல் குவியலா கூட்டி வச்சிருப்பானாம். ஆஹ் அப்படியே எங்கெங்கும் பார்த்தாலே எல்லா இடத்துலயுமே நெல்லா குவிச்சு வச்சிருப்பானா. மூட்டைகளா கட்டி பாதுகாக்கிற இடங்கள் கிடங்குகள் இருக்கும். அந்த கிடங்குகளிலே எல்லாம் மூட்டைகளாக கட்டி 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 பாதுகாத்து வச்சிருப்பான். அப்படியும் கூட பத்தல, அந்த கிடங்குகள் எல்லாம் பத்தல, மூட்டையா கட்ட முடியலங்கிற அளவுக்கு நெ-, நெல் வந்து அவ்வளவு குமிஞ்சு கிடக்குமா. அப்படிப்பட்ட சாலி, ஆஹ் அந்த சாலிங்கிறது நெல்லை பாதுகாப்பா வச்சிருக்கிற இடத்துக்கு பேரு. ஆஹ் அப்படிப்பட்ட இந்த நாடு காவிரி வள நாடு ஆஹ் எப்படிப்பட்டது அப்படின்னா, இந்த சிந்தி சிதறி கிடக்குது இல்லையா, அதுல விளையிற நெல்லு இந்த வீணா போற நெல்லு தான் மற்ற நாடுகள்ல கஷ்டப்பட்டு கிணறுல இருந்து நீர் இறைச்சு அல்லது வேற நாட்டுகள் நாட்டுகள்ல நாடுகள்ல இருந்து ஓடுற ஆறுகள் மூலமாகவும் கிடைக்கிற தண்ணீரை வச்சு அவங்க விவசாயம் பண்ணி உழவு பண்ணி எடுக்கிற நெல் இந்த கரிகால் பெருவளத்தானுடைய நாட்டுல சிதறி வீணாகுதே, அந்த நெல்லுக்குத்தான் சமம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட அந்த மிக வளமுடைய நாட்டை ஆட்சி செய்து வந்த காவிரி ஆஹ், வளநாடன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கரிகால் பெருவளத்தான்.
இப்படி இதுக்கு உரிமையுடையவன், இந்த நாட்டுக்கு உரிமையுடையவன். ஆகவே பொருணனே, நீ தயங்காமல் நீ என்ன செய், உன்னுடைய குழுவினரோடு எல்லாரையும் அழைத்து கொண்டு போய் காவிரி வளநாடனான கரிகால் பெருவளத்தானை பொய்ப்பார். அவன் உனக்கு நான் மேற்சொன்னேனே அனைத்தையும் செய்து உன்னை மிகவும் மகிழ்ச்சிப்படுத்தி அனுப்பி வைப்பான். உன் உன்னுடைய வறுமை அந்த கரிகால் பெருவளத்தானை நீ பார்த்த அந்த கணமே உன்னை விட்டு நீங்கும் அப்படின்னு ஆற்றுப்படுத்தி ஒரு பொருணன் இன்னொரு பொருணரிடம் நீ இவனிடம் செல், உனக்கு பரிசில் கிடைக்கும் என்று வழி வழிகாட்டி கூறுவது பொருநராற்றுப்படை. நன்றி, வணக்கம்.